நம்மில் சிலர் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு செல்ல முடியவில்லையே என்று வருத்தப்படுவதுண்டு. அதற்கு பதிலாக இந்த கோவிலுக்கு சென்று வந்தால் காசி விஸ்வநாதர் கோவிலுக்கு சென்று வந்த புண்ணியம் கிடைக்கும். அது என்ன கோவில் என்றால் கடம்பனேஸ்வர் கோயில். வாங்க வீடியோகுள்ள போகலாம். ஒரு மனிதனுடைய வெற்றிக்கும் முன்னேற்றத்திற்கும் காரணமாக இருப்பது அவரது உழைப்பு என்றாலும் இறைவன் அருளும் துணையிருந்தால் தான் அது முழுமையடையும். அதனால்தான் நமது முன்னோர்கள் எந்த செயலை ஆரம்பிக்கும்போதும் இறைவனை வணங்கியே செயல்பட்டனர். அத்துடன் ஒரு சில பரிகாரம் வழிபாடுகளுக்கு என குறிப்பிட்ட ஊரில் இருக்கும் தெய்வத்தை வணங்குவது சிறந்தது என்றும் கூறினர். அதன்படி நாம் இங்கு காண இருப்பது தமிழ்நாட்டில் கரூர் மாவட்டத்தில் குளித்தலை என்னும் ஊரில் அமைந்துள்ள அருள்மிகு கடம்பவநாதர் திருக்கோயில் ஆகும். வையத்தையை குளிர்வித்து உயிர்கள் அனைத்திற்கும் படியளக்கும் ஈசன் கொங்கு நாட்டிலே குளித்தலை மண்ணிலே கடம்ப வனத்தில் குடிகொண்டு அருளும் அற்புத திருத்தலம் இது. புண்ணிய நீரோடையாம் காவிரி கரையிலே அமைந்துள்ள தலங்களில் ஆண்டவர் வடக்கு திசை நோக்கி அருள் புரியும் அபூர்வ திருத்தலம் இது. படைக்கும் கடவுளாம் பிரம்மாவால் தோற்றுவிக்கப்பட்ட நூற்றாண்டுகள் பல கடந்த ஒப்பற்ற திருத்தலம் இது. எங்குமே காண முடியாத தனிச்சிறப்பாக சப்த மாதர்கள் சிவபெருமான் சன்னதியில் குடிகொண்டு அருளும் வியத்தகு திருத்தலம் இது. திருநாவுக்கரசர் சுவாமிகளால் தேவார பாடல் பாடப்பெற்ற சிறப்பு வாய்ந்த திருத்தலம். ஆண்டுதோறும் தைப்பூச திருநாளில் வையகமே திரும்பி பார்க்கும் வகையில் எட்டு சிவத்தல மூர்த்திகள் ஒன்றிணைந்து உற்சவம் காணும் புகழ்பெற்ற திருத்தலம் இது. முக்திக்கு வித்தான காசி திருத்தலத்தைப் போல தட்சிண காசி என்று பெயர் பெற்ற திருத்தலம். சுமார் ஆயிரத்து அறுநூறு ஆண்டுகள் தொன்மை வாய்ந்த திருத்தலம். இவ்வாறு எண்ணிலடங்காத சிறப்பம்சங்களை தன்னகத்தே கொண்ட புண்ணிய திருத்தலம் இதுவாகும். ஈசனுக்கு கடம்பர் என பெயர் வர காரணம், முக்காலத்தில் காவிரிக்கரையோரம் காணும் இடமெல்லாம் கடம்ப மரங்கள் நிறைந்து இருந்ததால் இவ்விடம் கடம்பந்துறை, கடம்பை, கடம்பவனம் என பல பெயர்களில் அழைக்கப்பட்டதாக தெரிகிறது. கடம்ப வனத்தில் அமைந்துள்ள திருக்கோயில் என்பதால் கடம்பர் கோயில் என்றும் பெயர் பெற்றதாக தெரிகிறது. இத்தலத்தின் மீது திருநாவுக்கரசர் பாடிய தேவார பாடல்களில் திருக்கடம்பந்துறை என்றே பதிவாகி உள்ளது. பல நூற்றாண்டுகளாக இப்பெயர் வழக்கத்தில் இருந்துள்ளது. தட்சிணகாசி என்றும் அழைக்கப்படுகிறது. கங்கை கரையிலே குடிகொண்டு அருளும் அன்னை விசாலாட்சியோடு உறையும் அருள்மிகு காசி விஸ்வநாதர் சுவாமி திருக்கோயில் முக்தியளிக்கும் திருத்தலங்களில் முதலிடம் வகிக்கிறது என்பது அனைவரும் அறிந்ததே. உன்னதமான வாழ்க்கையை வாழ்ந்து உயிர் என்னும் ஆன்மா உடலை விட்டு கழன்று உன்னதமான இறைவனது திருவடியை அடைய வேண்டுமாயின் வாழும் காலத்திலேயே பரம்பொருளாம் இறைவனது திருவடியை பற்ற வேண்டும்.
வாழ்க்கை நிறைவாகும் தருவாயில் இறைவனின் அருளை அனுபவித்தவாறு நிறைவு செய்ய வேண்டுமாயின் அந்த இறைவன் அனுமதிக்க வேண்டும். வாழ்பவர் புண்ணியம் பெற, வாழ்ந்து முடித்தவர் முக்தியை பெற, மறைந்து போன ஆத்மா சாந்தியை பெற, இப்படி வாழும் மனிதர்கள் முதல் மறைந்த ஆத்மா வரை சகலத்தையும் வழிநடத்தும் காசி விஸ்வநாத சுவாமி வாரணாசி வடக்கு திசை நோக்கியவாறு தான் கங்கை கரையில் குடிகொண்டு அருள்கிறார். அவ்வண்ணமே கடம்பவனநாதர் சுவாமியும் புண்ணிய நதியாம் காவிரி கரையில் வடக்கு திசை நோக்கியே குடிகொண்டு அருள்கிறார். தமிழ்நாட்டில் அமைந்துள்ள காவிரிக்கரை திருத்தலங்களில் வடக்கு பார்த்த சன்னதி கொண்ட ஒரே தலம் திருக்கடம்பந்துறை என்பதால் தட்சிணகாசி என்றும் இத்தலம் அழைக்கப்படுகிறது. இக்கோவிலுக்கு செல்லும் வழி கரூர் நகரில் இருந்து முப்பத்தைந்து கிலோமீட்டர் தொலைவில் குளித்தலை உள்ளது. குளித்தலை பேருந்து நிலையத்திற்கு மிக அருகாமையிலேயே கோயில் உள்ளது. இக்கோயிலை வழிபடுவதால் வாழ்பவர் புண்ணியம் பெறவும், வாழ்ந்து முடித்தவர் முக்தி பெறவும், மறைந்த ஆத்மா சாந்தியடையவும் உதவுகிறது. அனைவரும் இக்கோயிலுக்கு சென்று சிவபெருமானை வழிபட்டு புண்ணியத்தை பெறுவீர்களாக. இது மாதிரி நிறைய கோவில்கள் பற்றி தெரிஞ்சுக்க நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.